வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோல்டு ரிங்கில் பேபியோட ஹேர் வச்சு எப்படி நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து என்னோடய ரிங், அதாவது என்கேஜ்மெண்ட் ரிங். இது எங்கள் பாப்பாவோட ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தப்போ பத்திரமா இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா நான் எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு அதாவது ரொம்ப நாள் ஆசை. நான் எங்கள் பாப்பாவோட எல்லா திங்ஸுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், இது மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. பட் வெளியிலலாம் கேட்டப்போ ரேட்டு ஓவராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு இதை கற்றுக்கிட்டேனே. சரி, கற்றுக்கிட்டது வேஸ்ட்டாக போகக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி இதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ரேட்டு வெளியில் ஓவராக இருக்குது, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கம்மியாக எல்லாேருக்கும் பண்ணித்தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணினேன். ரொம்ப நாளாக மற்றவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கிறத விட நமக்கு பண்ணணும் அப்படின்னா அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணிட்டே இருக்கும். சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சு. திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி, வேறு ஒரு ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பேலன்ஸ் ரெசின் இருந்துச்சு. சரி, இதுக்கு எக்ஸஸாக கொஞ்சோண்டு இருந்தால் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது எந்த திங்ஸுமே எனக்கு வேஸ்ட் பண்ண சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் ரொம்ப ரேட் அதிகம். இது கெமிக்கல்ஸ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே ரேட் அதிகம். அதனால் எதையுமே எனக்கு வேஸ்ட் பண்ண சுத்தமாக பிடிக்காது. ஸோ கொஞ்சமாக பேலன்ஸ் இருந்தால் கூட நான் அதை ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் யோசிப்பேன். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹேர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த லெட்டர்ஸில் வைக்கிற அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஆல்ரெடி வந்து கோல்டு, அதாவது பார்க்குறக்கு அதில் ஆல்ரெடி இனிஷியல் போட்டு பிரிண்ட் பண்ணி தான் அந்த கோல்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு ரிங்கு வாங்குறப்பவே கொடுத்தாங்க. பட் அது வந்து பார்க்கும்போது நல்லா தெரியாது, வெறும் எம்ஜேன்னு உத்து பார்த்தா மட்டும்தான் இந்த லெட்டரு பிரிண்ட் ஆகியிருக்கிறது தெரியும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி பாப்பாவோட ஹேர் வந்து பிளாக் கலரில் வச்சா நல்லா பளிச்சுன்னு தெரியுமே, அப்படியே ஒரு மெமரிஸாகவும் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டு ஹேர் என்ன பண்ணுறது என்ன மாதிரி பண்ணுறது எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. ஸோ இது மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதை ரேராக கழட்டவே மாட்டேன். இப்போ இந்த ஒர்க்லாம் பண்ணும்போது மட்டும் தான் கழட்டி கழட்டி வச்சுருவேன், போடுறதே இல்லை. ஸோ இல்லைன்னா எனக்கு அதிலெல்லாம் ஒட்டிக்கிச்சுன்னா போகவே போகாது. ஸோ அதனால தான் இப்போ இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ இதை எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து லைட்டாக கொஞ்சமாக ஒரு 1 ml 2 ml அந்த மாதிரி ரெசின் இருந்தாலே போதும், இது ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஆனால் என்ன, அந்த லெட்டர்ஸ்குள்ளே இந்த ஹேரை வைக்கிறதா ரொம்ப கஷ்டம். குட்டி குட்டியாக வெட்டி அந்த ஹேரை வந்து ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். நான் வந்து வீடியோவே இதில் ஃபாஸ்ட்டாக ஸ்பீட் அதிகம் பண்ணியிருக்கேன். அதனால் பார்த்தா வேக வேகமாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப உண்மையாலுமே இதுக்கு ஒரு 1 hour கிட்ட எனக்கு டைம் எடுத்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த இனிஷியல் நல்லா தெரியும். பட் அதில் வந்து ஹேர் வைக்கிறது குட்டி குட்டியாக கரெக்டாக அந்த ஸ்பேஸுக்கு தகுந்தா போல் எடுத்து குட்டி குட்டியாக எடுத்து வைக்கணும். எனக்கு ரொம்ப இது வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்புறம் சின்ன இந்த வளைவு மாதிரிலாம் எம்மில் சுழிச்சு விட்ட மாதிரி, ஜேல சுழிச்சு விட்ட மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப மைல்டாக கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு துளியூண்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த வளைவுல எல்லாம் கரெக்டாக வைக்க முடியும். நீளமாக இருந்துச்சு அப்படின்னா வளைச்செல்லாம் நம்ம வைக்க முடியாது. அந்த ஹேர் என்ன ஷேப்பில் இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே தான் வைக்க முடியுமோ தவிர நம்மளால் அந்த வளைச்சோ அது மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப மொத்தமாக நிறையா ஹேர் பெருசில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். பட் சின்னதில் வந்து இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. குட்டியாக ஒரு வளைவு இருக்குன்னா அதுக்கு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி குட்டி குட்டியாக தான் எடுத்து வைக்கணும். அதாவது ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ தான் அந்த பர்ஃபெக்டாக அந்த எம்ஜேங்கிற அந்த நேம்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். நான் கையிலேயே வச்சு பண்ணுறதுக்கு வந்து ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இல்லை. ஸோ என்ன பண்ணேன், அரிசி ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு வந்து அதை இப்படி வச்சிட்டோன்னா நல்லா ஸ்டாண்டு மாதிரி நின்றுக்கும். நம்ம இதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா அந்த எம்முங்கிற லெட்டர் தெரியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஹேர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம திக்காக நல்லா ஹேர்லாம் வைக்கும்போது வந்து கொஞ்சம் நல்ல இனிஷியல் தெரியும். நான் அதோடய அவுட்புட் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன், இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது வந்து ஒன்லி இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும்தான். நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக அந்த டூத் பிக் வந்து லைட்டாக ரெசினில் டிப் பண்ணி லைட்டாக அந்த லெட்டர்ஸ் மேலே லைட்டாக வச்சுட்டு அப்படியே தொட்டு தொட்டு லேசாக தொட்டனாலே அந்த முடியெல்லாம் அந்த ஸ்டிக்கில் ஒட்டிக்கும். எடுத்து எடுத்து அழகாக அந்த சின்ன சின்னதாக ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அழகாக எடுத்து எடுத்து அந்த கோட்டில் அழகாக வச்சோன்னா அதோட அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணணும். நானே ஒரு 2-3 டைம் இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது எடுத்து ஒரு கீழே போட்டு மேலே போட்டு ஒரு 2-3 அப்படி கீழே விழுந்துருச்சு. பட் இது கீழே விழுந்துருச்சு என்னென்னா அது வந்து ரொம்ப அந்த ரெசின் காஞ்சோன்னே கம்மு மாதிரி ஆகிறனால அது அப்படியே கீழே ஒட்டிக்கும், வேஸ்ட்டாக போயிடும். ரொம்ப பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா அதை அப்படியே ஃபுல்லாக ட்ரை ஆக விட்டுறணும், காய வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரிசியிலேருந்தே வெளியில் எடுக்கணும். நம்ம அதுக்குள்ளே எடுத்துட்டோம் அப்படின்னா கையில எல்லாம் ஒட்டிக்கும். இப்போ இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது வந்து செஞ்சது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக அதை பண்ணி முடிச்சுட்டு நல்லா ட்ரையாக விட்டுட்டு ஒரு ஒன் டே ஃபுல்லாக காய வச்சிட்டிங்கன்னா அது வந்து விழுகாது. லைட்டாக அது மேலே ஒரு பபுள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரிட்டன் கொஞ்சம் ஏதாவது நீங்கள் ஏதோ மறுபடியும் ஆர்டரோ ஏதோ என்ன பண்ணும்போது, இல்லை நான் வந்து இதுக்காக அது வேணும்னா சும்மா லைட்டாக டிப் பண்ணி எடுத்து மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். Because அது வந்து இப்போ லைட்டாக லைட்டாக நம்ம வச்சது வந்து அந்த இடத்துல திட்டு திட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இதை முடிச்சுட்டு ட்ரை ஆக விட்டுட்டு மறுபடியும் லைட்டாக எடுத்து ஃபுல்லாக அந்த எம்ஜே அப்படிங்கிற லெட்டருக்கு மட்டும் ஃபுல்லாக அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர், அந்த எம்ஜேங்கிற லெட்டர் இருக்க இடத்துக்கு மட்டும் அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் அந்த ரெசினை லைட்டாக இப்படி இழுத்து விட்டோம்னா நல்லா பர்ஃபெக்டாக பளிச்சுன்னு இருக்கும். உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும்.
இது பார்த்துட்ருக்க உங்களுக்கும் யாருக்காவது இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் instagram id இருக்கும், அதில் டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப் லிங்க்கும் இருக்கும். வேணுங்கிறவங்க டைரக்ட் மெசேஜும் கூட பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது நம்மளே வந்து வெள்ளி, அதாவது சில்வர்லேயே கோல்டு கோட்டிங், கோல்டு இல்லை நீங்கள் கோல்டு வாங்கி வச்சுருந்து எங்களுக்கு சென்ட் பண்ணாலும் சரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை நார்மல் ரிங், அந்த சாதாரணமாக சில்வர் கலரில் கோல்டு கலர் ரிங் இருக்குல்ல, அதுலேயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இன்ஸ்டா ஐடியை செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.